அந்த மனிதர் தொடர்ந்து என் இறைவா என்று கூறி அல்லாவிடம் துவா செய்து கொண்டே இருப்பார். அவரிடம் இறைவன், உனது இந்த கோரிக்கையை ஏற்று இதை நான் உனக்கு வழங்கிவிட்டால் வேறொரு கோரிக்கையையும் நீ முன்வைக்கலாம் அல்லவா என்று கேட்பான். அதற்கு அவர், இல்லை, உன் கண்ணியத்தின் மீது ஆணையாக வேறு எதையும் உன்னிடம் நான் கேட்க மாட்டேன் என்று சொல்லிவிட்டு அல்லாஹ் நாடிய வாக்குறுதிகளையும் உறுதிமொழிகளையும் தம் இறைவனிடம் வழங்குவான். ஆகவே அல்லாஹ் அவரை சொர்க்கத்தின் வாசல் வரை கொண்டு செல்வான். அவர் சொர்க்கத்தின் வாசலில் நிற்கும் போது அவருக்காக சொர்க்கம் திறந்து கொள்ளும். உடனே அவர் அதிலுள்ள உல்லாசமான சுகங்களை காணும் போது அல்லாஹ் நாடிய நேரம் வரை மௌனமாக இருப்பார். பிறகு, என் இறைவா, என்னை சொர்க்கத்திற்குள் அனுப்புவாயாக என்று கூறுவார். அப்போது அவரிடம் இறைவன், இப்போது உனக்கு வழங்கப்பட்ட